சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னை மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய மனதிற்கு நெருக்கமான உறவு ஒன்று இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்லப் போகின்றது. உன் மனதை திடப்படுத்தி கொண்டு சாயப்பா சொல்ல வந்திருக்கின்ற வார்த்தைகள் என்னவென்று கேள். ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எந்த ஒரு இழப்புமே நமக்கு நடக்கிறது என்றால் அந்த இழப்பை நாம் ஏற்றுக்கொண்டும் தாங்கிக் கொண்டும் அடுத்தபடியாக வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும். ஒருவர் சென்று விட்டார்கள் என்றால் எல்லோருமே அவர்கள் பின்னால் செல்ல முடியாதல்லவா? அவர் அவர்களுக்கு என்று ஒரு கடமை இருக்கின்றது. அவர் அவர்களுக்கு என்று ஒரு வேலை இருக்கின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக அனுபவித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படித்தானே இது யதார்த்தம் அல்லவா? பிறப்பு போலத்தான் இறப்பும், இறப்பை கொண்டாடுவது போலத்தான் இறப்பிற்காக வருத்தப்படுகின்றோம். இரண்டிற்கும் போய் வேறுபாடுகள் வேறு. என் அன்பு குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு நெருக்கமான ஒருவர் செல்ல வேண்டிய காலம் கைகூடி வந்திருக்கின்றது. ஆனால் இது எதனால் நடக்கப் போகிறது, இவை யார், இதை என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும், இது யாரையெல்லாம் பாதிக்கும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ சரியாக சிந்தித்தாலும் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கின்ற எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் நடத்தி தர தயாராக இருக்கின்றேன். நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உன்னுடைய மன உறுதியின்படி உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி பயந்து கொண்டே இருக்க முடியுமா? வாழ்க்கை இப்பொழுது முடியுமா, நாளை முடியுமா என்றெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? யாருக்கு விதி முடிகிறதோ அவர்கள் இங்கிருந்து புறப்பட வேண்டியதுதான். அது எப்பொழுது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாதானால் உன் அப்பா எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லவா? என்ன நடக்கப் போகிறது ஏது நடக்கப் போகிறது என்பதனை இந்த மனிதனால் தான் அறிய முடியாமல் இருக்கலாம். ஆனால் தெய்வம் எல்லா விஷயத்தையும் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருப்பார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் சரியாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக புரிந்து வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது இந்த புரிதலுக்குள் கட்டுப்பட்டு நீ நிற்கின்ற இந்த நேரம் இவர்களுடைய பிரிவு உன்னை பெரிதாக பாதிக்காது. அதே நேரத்தில் அந்த இழப்பு உன்னை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. எதையாவது நினைத்து நினைத்து நீ யோசித்து கொண்டே இவர்கள் முன்பு நம்மிடம் அப்படி இருந்தார்கள், இப்பொழுது நம்மிடம் இப்படி பழகினார்களே என்று சொல்லி உனக்கு மிகுந்த வேதனைகளைத்தான் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை எப்பொழுதுமே உனக்குள் எண்ணிக்கொள்ள வேண்டும்.
அந்த விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், யாராக இருந்தாலுமே உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது என்றால் நாம் அதற்காக அந்த நேரம் கண்ணீர் வடிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் அவர்களை இங்கிருந்து நல்லபடியாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். எந்த நிலையிலும் அவர்களை இங்கிருந்து அனுப்ப மாட்டேன் என்று நீ சொல்லக்கூடாது. உயிரற்ற உடலாக கிடைக்கின்ற ஒருவரை நாம் எப்பொழுதுமே நம் வீட்டில் வைத்திருக்கவும் அல்லது அவர்கள் இங்கேயே இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் தவறான ஒரு காரியம் அல்லவா? இது அவர்களுக்கான உலகமே அல்ல. இந்த உலகத்தில் அவர்கள் நீ இப்படியெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். ஆத்மாக்கள் என்பது இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் மீண்டும் இங்கு வருவதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடையாது. அதையும் மீறி வந்து விட்டார்கள் என்றால் நரகத்தை விட கொடுமையாகத்தான் இங்கு அவர்களுக்கு சூழ்நிலை இருக்கும். அங்கே சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நரகத்தில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாவது அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு, அதன் பிறகு நீ எல்லா முடிவுகளையும் சரியாக எடுத்துவிட்டால் அது போதும். எந்த ஒரு விஷயத்திலும் நாம் கவனமாக இருந்து வெற்றியை பெற வேண்டும். தேவையில்லாத விஷயங்களையும் யோசித்தோம், தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்தோம், இந்த வாழ்க்கையில் உனக்கு உரிய நிம்மதியை மட்டும் நீ இழந்து விடாதே. உனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உறவு என்றால் யாரெல்லாம் சொல்லலாம். உன்னை பெற்றோர்கள் சொல்லலாம், உன் உடன் பிறந்தவர்களை சொல்லலாம், அதே நேரம் உன்னுடைய வீட்டில் வளர்க்கின்ற பிராணிகளையும் சொல்லலாம் அல்லவா? நாய் பூனை என்று எத்தனையோ உயிர்களை நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாய். இதன் மீது அதிக அன்பு கொடுத்திருக்கின்றாய். அப்படியானால் இவர்களும் உன் வீட்டில் தான் இருக்கின்றார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிரினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய எதிரி நடந்து கொள்கின்ற விதம் இந்த அப்பாவிற்கு துளி அளவும் சம்பந்தம் இல்லை. இவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்று சொல்லி நான் எப்பொழுதும் உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு கொடுத்துவிட நான் நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால் உனக்கு வாழ்க்கையில் எதுவும் கிடைக்காமல் போய்விடுகிறது என்பதுதான் உண்மை. எந்த நிலையிலுமே நாம் எதிர்பார்த்தது எதுவும் நமக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. நாம் ஆசைப்பட்டது எந்த விஷயத்திற்காக என்பதனை தெளிவாக இருந்தோமானால் நம்மால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியுமா? நிச்சயமாக அதிலிருந்து நாம் நமக்கான வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர முடியுமா? உன் இல்லத்தை நோக்கி செய்வினை ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் உனக்கு வேண்டாத ஒருத்தியின் கைகளிலிருந்து உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த செய்வினையிலிருந்து உன்னை காப்பாற்ற முதலாவதாக உன் வீட்டு வாசலில் இருக்கின்ற நாய்தான் அதை தாக்கும். என் குழந்தையே, நீ கேள்விப்பட்டிருக்கின்றாயா? நாயின் கண்களுக்கு தீய சக்திகள் எல்லாம் தெரியும் என்று எதையுமே நாம் சும்மாக சொல்லி வைக்கவில்லை. அத்தனையும் உண்மையான விஷயங்கள் அல்லவா? இப்படி முதலாவதாக வருகின்ற அந்த செய்வினையானது உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்த உன்னை அழிக்க முயற்சி செய்வதற்கு முன்பாக இந்த நாயிடம் அதை போராடித்தான் உள்ளே வர வேண்டும். ஏனென்றால் தீய விஷயங்களும் செய்வினைகளும் பில்லி ஏவல் சூனியங்களும் உள்ளே நுழையும் பொழுது இந்த அறிவு ஜீவனானது அதனை எல்லாம் கண்டுபிடித்துவிடும். மோப்பம் பிடித்து அல்லது அவர்களின் உருவத்தை வைத்தோ அது கண்டுபிடித்துவிடும். என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து நீ வருந்தாமல் எதையாவது உனக்குரிய சந்தோஷங்களை நீ முழுமையாக அனுபவிக்க தயாராக இரு. இது முதலில் உள்ளே நுழைவது மட்டுமல்லாமல் பல நாள் பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் அது முடியாது. அதற்கு இவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய செயல் என்னவென்றால் அடுத்தவர்களை அழிப்பது, அடுத்தவர்களை நிச்சயமாக அழித்து விடுவது. நாம் ஒருவரை அழித்து விட்டோமானால் அதிலிருந்து நமக்கு பல நிம்மதி கிடைக்கும் என்று இவர்கள் நம்புகின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட இவர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவது எனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வேலையாகத்தான் மாறிவிட்டது. ஆனால் இங்கு இவர்கள் செய்தது என்ன தெரியுமா? இந்த வாயில்லா ஜீவன் உன்னை தேடி வந்து அந்த செய்வினைகளை வழிமறைத்து இது பெற்றுக்கொண்டது. அதனால் இன்று இதன் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. இன்று இந்த நிலைமை என்ன செய்வது என்று தெரியாமலேயே வருந்தி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்திலும் நாம் எதையும் பெரிதாக நினைத்து வருந்திவிடக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற சூழ்நிலை மாற்றங்களை நாம் கவனமாக புரிந்து கொள்வோமானால் நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நாம் சரியாக கண்டுபிடித்து விடுவோம். இந்த செய்வினைகளும் ஏவல் சூனியங்களும் உன் இல்லத்தை தேடி வருவதற்கு என்ன காரணம்? யார் இதனை செய்கிறார்கள்? யார் உனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்க நினைக்கிறார்கள் என்ற பல கேள்விகள் உனக்குள் எழும்பலாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னவென்று நான் உனக்கு சொல்லவா? இது எப்பொழுதும் உள்ளதுதான். ஒரு தீவினை இல்லை இல்லத்தை நுழையும் பொழுது அங்கு இருக்கின்ற வளர்ப்பு பிராணிகளைத்தான் அது முதலில் தாக்கும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் சாயப்பா இவ்வளவு சாதாரணமாக சொல்லிவிட்டார். நான் இந்த பிராணியை என் உயிருக்கு மேலாக நினைத்து வளர்த்து கொண்டிருக்கின்றேன். நீ அதற்கு இப்படி ஒரு கஷ்டத்தை வரவிடலாமா? இது போன்று நான் செய்த விஷயங்கள் எனக்கு ஒருவர் செய்த செய்வினைகள் இதை தாக்குவது முறையாகுமா என்று நீ கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, அதற்காகத்தான் அப்பா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். அவ்வளவு எளிதில் இந்த அப்பா இதற்கு எல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டேன். ஆனால் நான் சொல்கின்ற விஷயத்தை நீ கவனமாக தெரிந்து கொள். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள். என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதல்லவா? உன் அப்பா நான் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டிட வேண்டும். உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணரும் பொழுது, உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது, இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சாயப்பாவிற்கு அனுமதி கொடுப்பேனா? ஆனால் சாயப்பா அனுமதி கொடுத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. உன்னுடைய வீட்டில் வயதான ஒரு நாய் அல்லது வயதான ஒரு பூனை வயது முதிர்ந்து உடல்நிலை கோளாறால் அது இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய நேரம் வந்திருக்கிறது என்றால் அதன் மீதுதான் அந்த செய்வினையை தாக்க நான் அனுமதிப்பேனே தவிர மற்றபடி நல்ல நிலையில் இருக்கின்ற எந்த ஒரு உயிர்களையும் இது அழித்து விடாது. அப்பொழுது கூட அது உனக்கு நல்லதைத்தான் செய்யும். ஏன் தெரியுமா? வயது வயது முதிர்வாலோ அல்லது உடல்நலக் கோளாறாலோ இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு பிராணி அந்த உயிர் இங்கிருந்து பிரியாமல் வதைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு நிற்கிறது என்றால் அந்த உயிரைத்தான் அது பிரிக்கவே தவறு தவிர வேறு எதுவும் அல்ல. சாயப்பா சொல்வது உனக்கு புரிந்ததல்லவா? எப்பொழுதுமே இல்லத்தின் நிலை வாசலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நிலை வாசலுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து நீ எப்பொழுதுமே மனதார வழிபட வேண்டும். வீட்டினுள் தீபமோ ஆராதனைகள் எல்லாம் காண்பிக்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தை நிலைவாசலுக்கு அதை காண்பிக்க வேண்டும். உன் குலதெய்வம் வாசம் செய்கின்ற இடம் இதனை நீ சரியாக செய்திருந்தாலும் குழந்தையே வலி சூழியங்கள் என்று எதுவுமே உன் இல்லத்தை நெருங்காது. உன் இல்லத்தை நெருங்கவும் அது எப்பொழுதும் பயப்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக அதாவது இப்படியாக இதுவெல்லாம் உனக்கு நடக்கின்ற காலத்தை உணர்ந்து எப்பொழுதும் அதற்கு தகுந்தாற் போல நீ சுத்தமாக இருந்துவிட்டாலே போதும். உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ சக்தி நடமாடி விட்டது என்றாலே தீய சக்தி நடமாடாமல், அது தீய விஷயங்கள் உள்ளே நுழையாமல் இது பாதுகாக்கும். இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். எல்லாமே எல்லா நிலையையும் நீ சற்றென்று புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கிறது என்று நினைத்து கலங்காதே. எல்லாம் நல்லபடியாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.